கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக, அப்பொழுது அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார் என்று வாசிக்கிறோம். உங்களுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் துர்க்குணராகிய பொல்லாத மனுஷனுடைய கைகளுக்கும் தேவன் உங்களை விலக்கி தப்புவிக்க வேண்டுமென்றால் கர்த்தர் ஒருவருக்கே நீங்கள் பயந்து நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். உங்கள் நினைவுகளிலே உங்கள் சிந்தைகளிலே தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்குமானால் கர்த்தர் உங்களை தப்புவிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அநேக காரியங்களிலே நீங்கள் எடுக்கிற முடிவுகளிலே உங்கள் சுய சித்தம் வெளிப்படுகிறதா, தேவ சித்தம் வெளிப்படுகிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் எந்த மட்டும் தேவனுக்கு முன்பாக உங்கள் வழிகளிலே குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஒன்றிலே கேட்கிறார். இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாம். இப்படிப்பட்டவன் கர்த்தரிடத்திலிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருக்க கடவன் என்று வேதம் சொல்கிறது. அநேக நேரங்களிலே உலகத்திற்கு பயப்படுகிறோம், குடும்பத்திற்கு பயப்படுகிறீர்கள், பிள்ளைகளுக்கு பயப்படுகிறீர்கள், சமுதாயத்திற்கு பயப்படுகிறதுனாலே தேவனை விட்டு கொடுக்கிற அநேக சூழ்நிலைகள் உருவாகிறது. ஆனால் தேவன் மாத்திரமே போதும் என்று அவரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு அவருக்கு பயந்து நடப்பீர்களானால் கர்த்தர் உங்களை எல்லா தீமைக்கும் அவர் விலக்கி பாதுகாக்க அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். நீங்கள் ஜீவ மார்க்கத்தை சிந்தித்து கொள்ளாதபடிக்கு உங்களுடைய நடைகள் ஒவ்வொரு நாளும் மாறி மாறி விகாரப்படாதபடிக்கு கர்த்தருடைய ஜீவ மார்க்கத்தை அறிந்து சிந்தித்து அதன் வழியிலே நடக்கிறவர்களாய் இருங்கள். சில நேரங்களிலே உங்களுடைய மதியினம் உங்களுடைய வழியை தாறுமாறாக்குகிறது. பின்பு நீங்கள் இது கர்த்தராலே தான் ஆயிற்று என்று கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கள் அடைகிறீர்கள் என்று நீதிமொழி பத்தொன்பது மூணிலே வாசிக்கிறோம். மனுஷனுடைய மதியினம் அவன் வழியை தாறுமாறாக்கும் என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கள் அடையுமாம். ஆனால் இப்படிப்பட்ட மதியீனமான காரியங்களிலே நின்று உங்களுடைய சுய சித்தத்தை வெளிப்படுத்திவிட்டு தேவனுக்கு விரோதமாய் நீங்கள் குற்றம் சாற்றுவது எந்த விதத்திலும் சரியல்ல. ஆகவே தேவன் உங்களை இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து தப்புவிக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்கள் இருதயத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் இருதயத்தின் நினைவுகளை தோற்றங்களை எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறாராம். உங்கள் நினைவுகளின் முடிவு எப்படி இருக்கும் என்பது தேவனுக்கு தெரியும். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர் என்று சொல்லுகிறார். உங்கள் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே தேவன் இருக்கிறார். தேவன் உங்களை விடுவிப்பார், தப்புவிப்பார் என்று தேவனை நீங்கள் நம்பும் பொழுது அவர் உங்களை விடுவிக்கிறவராய் தப்புவிக்கிறவராய் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய இருதயத்தின் நினைவுகளை உங்களிலே நடப்பிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் உங்களுடைய நினைவுகளையும் உங்களுடைய வழிகளை காட்டிலும் அவருடைய வழிகள் மேலானவைகள். ஆகவே அவர் தம்முடைய ஆலோசனையின்படியே உங்களை நடத்தி முடிவிலே உங்களை மகிமையிலே ஏற்றுக்கொண்டு உங்களை தப்புவித்து உங்களை கனப்படுத்தி உங்களை வாழ வைப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உமக்கு பயந்து நடக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் தப்புவித்தீர், இப்பொழுதும் தப்புவிக்கிறீர், இனிமேலும் நீர் தப்புவிப்பீர் என்பதை நாங்கள் நம்பியிருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை எல்லா சத்துருக்களின் கைக்கும் பொல்லாத மனுஷனுடைய கைகளுக்கும் இடுக்கண்களுக்கும் கண்ணீர்களுக்கும் கர்த்தர் நீர் விலக்கி பாதுகாத்து கொள்வீராக. பிள்ளைகளுடைய இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன் கர்த்தாவே, உடைய வல்லமையுள்ள கரம் பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் நடத்தட்டும். அவர்களுடைய வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கும் நீர் தப்புவித்து நடத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய கரம் கூட இருந்து பிள்ளைகளை பாதுகாப்பதாக என சொல்கிறோம். கர்த்தர் உமக்கு ஒருவருக்கே பயந்தவர்கள் ஜீவிக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். உடைய கரத்திலே நிற்கிறவர்களாய் நிலை பெற கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.